அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போது பின்னடைவை சந்தித்திருக்கிறார். புதுடெல்லியில் களம் கண்டிருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர், முன்னாள் முதலமைச்சர் தற்போது பின்னடைவை சந்தித்திருக்கிறார். பாஜக வேட்பாளர் முன்னூற்றி எண்பது வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய சூழலில் அரவிந்த் கெஜ்ரிவால் இருநூறு வாக்குகள் பெற்று பின்னடைவை சந்தித்திருக்கிறார். இது முதற்கட்ட விவரமாகவே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் தபால் வாக்குகளின் அடிப்படையில் இந்த விவரங்கள் கிடைத்திருக்கின்றன. அந்த வகையில் தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் பின்னடைவை சந்திருக்க சந்தித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். பாஜக வேட்பாளர் முன்னூற்றி எண்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவால் இருநூறு வாக்குகளை பெற்றிருக்கிறார். புதுடெல்லி தொகுதியில் களம் கண்டிருக்கக்கூடிய அவர் தற்போது இருநூறு வாக்குகளை பெற்று பின்னடைவை சந்தித்திருக்கிறார். அதே போல மணீஷ் சிசோடியா, அந்த கட்சியை சார்ந்த டெல்லியினுடைய முன்னாள் துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா அவரும் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். ஜங்புரா தொகுதியில் பாஜக வேட்பாளரை விட குறைவான வாக்குகளை பெற்று அவரும் தற்போது பின்னடைவை சந்தித்திருக்கிறார். தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு வரக்கூடிய சூழலில் அது தொடர்பான விவரங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் தற்போது அரவிந்த் கெஜ்ரிவாலும் மணீஷ் சிசோடியாவும் பின்னடைவை சந்தித்திருக்கக்கூடிய அந்த தகவலை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லியை பொறுத்தளவில் எழுபது தொகுதிகளில் இருபத்தாறு தொகுதிகளுக்கான தபால் வாக்குகளின் முதற்கட்ட விவரங்கள் வந்திருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போது பின்னடைவை சந்தித்திருக்கிறார். புதுடெல்லியில் களம் கண்டிருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர், முன்னாள் முதலமைச்சர் தற்போது பின்னடைவை சந்தித்திருக்கிறார். பாஜக வேட்பாளர் முன்னூற்றி எண்பது வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய சூழலில் அரவிந்த் கெஜ்ரிவால் இருநூறு வாக்குகள் பெற்று பின்னடைவை சந்தித்திருக்கிறார். இது முதற்கட்ட விவரமாகவே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் தபால் வாக்குகளின் அடிப்படையில் இந்த விவரங்கள் கிடைத்திருக்கின்றன. அந்த வகையில் தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் பின்னடைவை சந்திருக்க சந்தித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். பாஜக வேட்பாளர் முன்னூற்றி எண்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவால் இருநூறு வாக்குகளை பெற்றிருக்கிறார். புதுடெல்லி தொகுதியில் களம் கண்டிருக்கக்கூடிய அவர் தற்போது இருநூறு வாக்குகளை பெற்று பின்னடைவை சந்தித்திருக்கிறார். அதே போல மணீஷ் சிசோடியா, அந்த கட்சியை சார்ந்த டெல்லியினுடைய முன்னாள் துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா அவரும் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். ஜங்புரா தொகுதியில் பாஜக வேட்பாளரை விட குறைவான வாக்குகளை பெற்று அவரும் தற்போது பின்னடைவை சந்தித்திருக்கிறார். தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு வரக்கூடிய சூழலில் அது தொடர்பான விவரங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் தற்போது அரவிந்த் கெஜ்ரிவாலும் மணீஷ் சிசோடியாவும் பின்னடைவை சந்தித்திருக்கக்கூடிய அந்த தகவலை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லியை பொறுத்தளவில் எழுபது தொகுதிகளில் இருபத்தாறு தொகுதிகளுக்கான தபால் வாக்குகளின் முதற்கட்ட விவரங்கள் வந்திருக்கிறது.